ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம மதுரைக்கு சூப்பர் சரவணா ஸ்டோர் கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க்கு, டர்க்கி கிரேப்பு, பூனை வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்டு பூனம், ரோல் பூனம் எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரேட் எல்லாமே 200 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. இப்போ இந்த கிரேப் சில்க்லாம் பார்க்குறோம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ, பெப்சி ப்ளூவில் அழகாக கொடுத்துருக்காங்க. காப்பர் கலர் அந்த ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. அதே டார்க் க்ரீன்லேயும் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 308.
308.
இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா இதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் யூனிஃபார்ம் சேரீ மாதிரி செட் செட்டாக கூட கிரேப் சில்கில் வச்சுருக்காங்க. கிரேப் சில்க் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் பூனம்ல யூனிஃபார்ம் சேரீ செட் செட்டாக வச்சுருக்காங்க. இது நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர் நல்லா அழகாக இருப்பாருங்க. இது எல்லாமே கிரேப் சில்க் சேரீ தான். இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 294.
392.
எல்லோ கலர் சேரீ ரேட்டு 293. இந்த ப்ளூ ரொம்ப அழகாக இருப்பாருங்களேன். இந்த ப்ளூவில் ஃப்ளோரல் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் வந்து லாங் பார்டராக கொடுத்து அதில் ஃப்ளோரல் டிசைன் சூப்பராக வந்திருக்கு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 203 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த யூனிஃபார்ம் செட் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 203 ரேட்டில் ரொம்ப கம்மியில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் நல்ல ஒரு ராமர் க்ரீன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ப்ரௌன் கலரில் பார்டர் வந்திருக்கு. இதில் இந்த லைட் க்ரீன் சூப்பராக இருக்கும். எனக்கு பார்டரில் எல்லாம் உங்களுக்கு ஜிக்ஜாக் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க மல்டி கலரில். இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 273.
295.
இந்த க்ரீன் 295. இதே டிசைனில் உங்களுக்கு இந்த லைட் கலரில் கொடுக்கும்போது அழகாக இருப்பாருங்களேன். லைட் கலரில் உங்களுக்கு இந்த ஒயிட்டில் பேக்ரவுண்ட் வந்து ஒயிட் கலரில் வந்திருக்கு. இந்த டிசைன் வந்து மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க.
இந்த பிங்க் கலர் சேரீ வந்து சாஃப்ட்டு போனால், அந்த சாஃப்ட் போன சேரீ வந்து பார்த்திங்கன்னா 378 ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இது வந்து கிரேப் சில்க்கு ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் வந்து பார்டர் ப்ளூ கலரில் பாந்தினி டிசைனில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 378. கிரேப் சில்க்கு உங்களுக்கு பிராண்டட் ரேட்லாம் இன்னும் நிறையா இருக்குது பாக்ஸில் எல்லாம். இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 241. அதுலேயே இந்த பக்கத்தில் லைட் க்ரீனில் வச்சுருக்காங்க பாருங்கள், அழகாக இருக்குது. இந்த சேரீ ரேட்டு 241 தான்.
241.
இந்த ரெட்டு வித் ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 259.
259.
இந்த ப்ளூவும் ரெட்டும் கிரேப் சில்க் தான். 241 இந்த சேரீ ரேட்டு.
241.
இந்த லைட் ப்ளூவில் அழகாக மல்டி கலரில் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. 241.
241.
இது நல்லா அழகாக இருப்பாருங்க. ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் உங்களுக்கு மல்டி கலரில் ஃப்ளோரல் டிசைன் அழகாக இருக்குது. இது எல்லாமே ரோல் போனால் 441 இந்த சேரீ ரேட்டு. ரோல் போனோன்னா உங்களுக்கு பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் டிசைன் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த ஃப்ளோரல் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா குட்டி ஃப்ளோரல் டிசைன், பெரிய ஃப்ளோரல் டிசைன் எல்லாமே கலந்துருக்கு. கிளாத் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட்டு போனால் கிளாத்தெல்லாம் நல்லா சாஃப்டாக இருந்தது. இந்த க்ரீன் நல்லா அழகாக இருப்பாருங்க. இந்த சேரீ ரேட்டு 441. இதில் ப்ளவுஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் தான் வருது.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்லேயே இந்த செக்ஷனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு கிரேப் சில்க்கு, டர்க்கி கிரேப்பு, சாப்பிட்டு போனோம், ரோல் பண்ணி எல்லாமே கலந்து இந்த கிளாத்தெல்லாம் வச்சுருக்காங்க. இதில் ஜார்ஜெட் பூனெலாம் நல்லா அழகழகாக இருந்தது. இந்த ப்ரௌன் கலர் சேரீ ரேட்டு சாப்பிட்டு போனோம் 336. நான் அடுத்தடுத்து சாரீஸ் கலெக்ஷன் நிறையா பார்க்கலாம். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றா வரும்.
336.